சீனா வெர்சஸ் அமெரிக்கா இந்த ப்ராப்ளம் வந்து எப்ப வேணா வரலாம், இல்ல என்னைக்கா இருந்தாலும் சீனாவோட கப்பற்படை அமெரிக்காவோட கப்பற்படைக்கு எதிராக திரும்புன்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஆனா ரீசெண்டா வந்திருக்கக்கூடிய ஒரு ரிப்போர்ட் என்னன்னா, எல்லாம் நம்ம நினைச்சிட்டு இருக்கிறது அமெரிக்கா தான் வந்து உலகத்துல ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான கப்பற்படையை வச்சிருக்காங்க, உலகத்தோட எலைட் ஃபோர்ஸஸ் அவங்க கிட்ட தான் இருக்கு, ரொம்ப அதிகமான கப்பல் அவங்க கிட்ட தான் இருக்குன்னு சொல்லி. ஆனா ஒரிஜினல் டேட்டா என்ன தெரியுமா? இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுலயே total number of warships navy எந்த அளவுக்கு ஆப்ரேட் பண்றாங்கன்றதுல சீனா அமெரிக்காவை ஓவர்டேக் பண்ணிட்டாங்க. இப்போதைக்கு பார்த்தோன்னா ஒரு நாற்பதுல இருந்து ஐம்பது கப்பல்கள் வரைக்கும் அமெரிக்காவை விட அதிகமா ப்ரொடியூஸ் பண்ணி சீனா அவங்களோட படைகள்ல இண்டக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பண்ண போறோம்னா, இன்கேஸ் நாளைக்கு ஒரு கிளாஷ் ஆனது வந்துச்சு, அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் நடுவுல இந்த இடத்துல ஒரு போரானது ஏற்பட்டுச்சுன்னா யாரோட கப்பற்படை இந்த இடத்துல சுப்பீரியரா இருக்கும்? டெக்னிக்கலா நியூமெரிக்கல் அட்வான்டேஜ் அதிக போர்க்கப்பல்கள் சீனா கிட்ட இருக்கிறதா இருந்தாலும் அவங்களால இன்னமும் அமெரிக்காவை சில கேட்டகரிஸ்ல பீட் பண்ண முடியல. ஸோ இதை பத்தி எல்லா செய்திகளையும் இந்த ஒரு பதிவுல பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆக்கிரி தான் பொக்கிஷம் TP Trendings. சீனாவோட கப்பற்படை இவங்களோட வளர்ச்சியை பொறுத்து சொல்லணும், இல்ல இவங்க வந்து எந்த அளவுக்கு க்ரோ ஆயிருக்காங்கன்னு பார்த்தோன்னா, கடந்த ஒரு பதினஞ்சு வருஷத்துல நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு அசுர வளர்ச்சி அடைஞ்சிருக்காங்கன்னு சொல்லலாம். கடைசியா ரெண்டாயிரத்துல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த ஒரு இருபத்தி அஞ்சு வருஷத்தோட காலகட்டத்தை எடுத்து பார்த்தோம்னா, இரண்டாயிரம் ஆண்டுகளோட தொடக்கத்துல அமெரிக்க கப்பற்படை விட ரொம்ப கம்மியான எண்ணிக்கையில போர்க்கப்பல்களை ஆப்ரேட் பண்ணிட்டு இருந்த சைனா, அப்போதைக்கு அவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்க ஒரு டிஃபரன்ஸ் என்னன்னு பார்த்தோம்னா ஒரு எண்பதுல இருந்து தொண்ணூறு போர்க்கப்பல்கள் வித்தியாசம். இப்ப அந்த ரெக்கார்ட்ஸ் எல்லாத்தையுமே பிரேக் பண்ணிட்டு ஆல்மோஸ்ட் ஐம்பது போர்க்கப்பல்கள் லீட் எடுத்திருக்காங்க. ஸோ அமெரிக்கா ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய ரேட்டை விட சீனா இந்த இடத்துல அதிகப்படியான போர்க்கப்பல்களை இந்த இடத்துல உருவாக்கிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் இந்த டேட்டாஸை பார்த்து முடிச்சிருவோம், எந்த அளவுக்கு போர்க்கப்பல்கள் யார் யார்கிட்ட இருக்கு, இல்ல மொத்தமா வந்து இவங்க கிட்ட எந்த அளவுக்கு டிஃபரன்ஸ் இருக்குன்னு. அப்புறமா தான் இவங்களோட ஸ்ட்ராட்டஜி எப்படி இருக்கும், இல்ல இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அட்வான்டேஜ் என்ன, டிஸ்அட்வான்டேஜ் என்னன்றது நமக்கு தெளிவா புரியும். இப்ப டோட்டல் நம்பர் ஆஃப் ஷிப்ஸ் எந்த அளவுக்கு ரெண்டு நாடுகள் கிட்டையும் இருக்கு, போர்க்கப்பல்கள் எவ்வளோ, ஃப்ரிகேட்ஸ் எவ்வளோ, கவர்ட்ஸ் எவ்வளோ, நியூக்ளியர் பவர் கப்பல்கள் எந்த அளவுக்கு இருக்குன்றதை முதல்ல நம்ம பார்த்து முடிச்சிருவோம். சீனா கிட்ட இப்போதைக்கு கரண்டா பார்த்தோம்னா முன்னூத்தி எழுபதுக்கும் அதிகமான கப்பல்கள் இருக்கு. அதாவது போர்க்கப்பல்கள்ல destroyer, supporting ships, landing ships, patrol ships இது எல்லாமே வந்து இந்த கேட்டகரி கீழே தான் வரும். அந்த கணக்குல பார்த்தோம்னா மொத்தமா முன்னூத்தி எழுபது கப்பல்கள் இருக்கு. இதுல மூணு ஏர்கிராஃப்ட் கேரியர்ஸ், ஒன்னு ஃபியூஜியன் வந்து இப்பதான் டெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. மீதம் இருக்கக்கூடிய லியோனிங்கும் ஷாண்டனும் ஆல்ரெடி அவங்க கிட்ட ஆக்டிவா இருக்கு. டெஸ்ட்ராயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி மூணு டெஸ்ட்ராயர்ஸ் இருக்கு. இதுல முதன்மையானது என்னன்னு பார்த்தோம்னா type zero five two D, type zero double five, இது எல்லாமே அட்வான்ஸ் ஏஜிஸ் டைப் ரேடார்ஸை கொண்டது. ஃப்ரிகேட்ஸை பொறுத்த வரைக்கும் ஐம்பதுக்கும் அதிகமான ஃப்ரிகேட்ஸ் இவங்க கிட்ட இருக்கு. இது type zero five four A வேரியன்ட்ல இவங்க கிட்ட இத்தனை கப்பல்கள் ஆனது இருக்கு. கவர்ட்ஸை பொறுத்த வரைக்கும் எழுபதுக்கும் அதிகமா இருக்கு.
Type zero five six, type zero five six A ரெண்டு வேரியன்ட்ல. ஆம்பிபியஸ் அசால்ட் ஷிப்ஸை பொறுத்த வரைக்கும் மூன்று கப்பல்கள் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. Type zero seven five America கிட்ட இருக்க மாதிரி. நியூக்ளியர் சப்மரைன்ஸ் மொத்தமா பன்னெண்டு, எஸ்எஸ்எனும் எஸ்எஸ்பிஎனும் சேர்ந்து. அதே மாதிரி இவங்க கிட்ட இருக்கக்கூடிய டீசல் சப்மரைன்ஸ் ஐம்பது, சப்போர்ட் ஷிப்ஸ் எண்பது. இது ஓவரால் எடுத்து பார்த்தோன்னா சீனா கிட்ட இருக்கக்கூடிய டேட்டா இவ்வளவுதான். நியூக்ளியர் பவர் சப்மரைன்ஸை பொறுத்த வரைக்கும் சீனா கிட்ட இருக்கிறது ரொம்ப ரொம்ப கம்மியான எண்ணிக்கை. ரஷ்யாவுக்கும் பின்னாடி தான் அவங்க வந்துட்டு இருக்காங்க. ஆனா அமெரிக்கா கிட்ட அப்படியே இந்த கவுண்ட்ஸ் எடுத்து பார்த்தோன்னா அவங்க கிட்ட எண்ணிக்கை கம்மியா இருந்தாலும் கேப்பபிள் பிளாட்ஃபார்ம்ஸ்ன்றது அதிகமா இருக்கு. அமெரிக்கா கிட்ட இருக்கக்கூடிய மொத்த போர்க்கப்பல்கள் இருநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு, இது சீனாவோட கம்மி தான். ஆனா சீனா கிட்ட இருக்கிறத விட அட்வான்ஸ்டு போர்க்கப்பல்கள் இவங்க கிட்ட இருக்கு. ஏர்கிராஃப்ட் கேரியர்ஸ் பதினோரு ஏர்கிராஃப்ட் கேரியர்ஸ், பதினொன்னுமே நியூக்ளியர் ப்ரொபல்ஷன், நியூக்ளியர் பவர்டு விமானம் தாங்கி போர்க்கப்பல்கள். யூஎஸ்எஸ் நிமிட்ஸ் கேட்டகரியிலையும் யூஎஸ்எஸ் ஃபோர்ட் அந்த ஒரு கேட்டகரி கீழே இருக்கக்கூடிய போர்க்கப்பல்கள் இவங்க கிட்ட இருக்கு. இதுக்கு அடுத்தபடியா டெஸ்ட்ராயர்ஸை பார்த்தோன்னா தொண்ணூத்தி ரெண்டு டெஸ்ட்ராயர்ஸ் இருக்கு. இதுல ரொம்ப டாப் கிளாஸ் ஷிப்ஸ்ன்னு பார்த்தோன்னா ஆல்ரே புர்கே பிளஸ் ஜூமா கிளாஸ்னு சொல்லலாம். இதுக்கு அடுத்தபடியா க்ரூசர்ஸை பொறுத்த வரைக்கும் பதினேழு போர்க்கப்பல்களும், ஃப்ரிகேட்ஸை பொறுத்த வரைக்கும் அதுக்கு சரியான கவுண்ட்ன்றது தெரியல. ஏன்னா நிறைய ஃப்ரிகேட்ஸ் வந்து இவங்க வந்து இப்ப படைகளை விட்டு ரிட்டையர் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால அதோட எக்ஸாக்ட் கவுண்ட்ஸ்ன்றது தெரியல. மேபி சில டபுள் டிஜிட்ஸ்ல இருக்கலாம் சொல்லியிருக்காங்க. ஆம்பிபியஸ் அசால்ட் ஷிப்ஸை பொறுத்த வரைக்கும் பத்து கப்பல்கள், நியூக்ளியர் சப்மரைன்ஸ் அறுபத்தி எட்டு, டீசல் சப்மரைன்ஸ் ஜீரோ. இவங்க கிட்ட இருக்கிறதே அறுபத்தி எட்டுல இருந்து எழுபது சப்மரைன்ஸ்குள்ளதான் இருக்கு. அந்த இருக்கிற அத்தனை எண்ணிக்கையுமே இவங்க கிட்ட நியூக்ளியர் பவர் சப்மரைன்ஸ் மட்டும்தான். அதே மாதிரி சப்போர்ட் ஷிப்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு நூத்தி இருபது போர்க்கப்பல்கள், டேங்கர் ஷிப்ஸ், அதுக்கு தேவையான அந்த சில லேண்டிங் ஷிப்ஸ் மட்டுமே கணக்கில் எடுப்பாங்க. இதெல்லாம் சேர்த்தனா ஒரு நூத்தி இருபது போர்க்கப்பல்கள் வரைக்கும் இருக்கு. ஸோ நியூமரிக்கல் அட்வான்டேஜ்ன்றது இந்த இடத்துல சீனா கிட்ட ரொம்பவே தெளிவா தெரியுது. ஆனா டெக்னிக்கலி யார்கிட்ட ரொம்ப கேப்பபிளான பிளாட்ஃபார்ம் இருக்குன்னு பார்த்தோம்னா அது நம்ம இதை பாக்குறப்பவே தெரிஞ்சிருக்கோம் அமெரிக்கா கிட்ட. சரி, ஓகே, இப்போ ரியல் டைம் சினாரியோ டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். நாளைக்கு அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் நடுவுல ஒரு போரானது ஏற்படுது. ஏன்னா ரெண்டு பேர்கிட்டயுமே கேப்பபிள் பிளாட்ஃபார்ம்ஸ் ஆனது இருக்கு. சீனாவை பொறுத்த வரைக்கும் அவங்க கிட்ட இருக்கிற ரொம்ப எலைட்டான சப்மரைன் டைப்ஸ்ன்னு பார்த்தோம்னா டைப் ஜீரோ நைன் த்ரீல ஆரம்பிச்சு zero nine three A, zero nine three B, zero nine four, zero nine five இப்போ வந்து கன்ஸ்ட்ரக்ஷன்ல இருந்துட்டு இருக்கு. இந்த அளவுக்கு பல்வேறு கிளாஸ்ல அவங்க வச்சிருக்காங்க. ஆனா நியூக்ளியர் பவர் சப்மரைன்ஸ்ன்றது நியூக்ளியர் பவர் பாலிஸ்டிக் சப்மரைன்ஸும் சரி, நியூக்ளியர் பவர் அட்டாக் சப்மரைன்ஸும் சரி, இது எல்லா கேட்டகரியிலுமே அமெரிக்கா இவங்களை ஈஸியா தூக்கி சாப்பிட்டு போயிடுறாங்க. அப்படி இருக்கப்போ நாளைக்கு ஒரு போர் சூழலானது ஏற்படுது. சீனாவுக்கும் தைவானுக்கும் நடுவுல கிளாஷ் எப்ப வேணா வரலாம். ஏன்னா அமெரிக்காவோட திங்க் டேங்க் முதல் கொண்டு இப்ப சிஎஸ்ஐஎஸ் ஓட ரீசன்ட் ரிப்போர்ட்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழோட இறுதி பகுதிக்குள்ள எப்ப வேணும்னாலும் சீனா தைவானை அடிக்கலாம். சீனா தைவானை அடிக்கக்கூடிய அந்த காலம் ரொம்ப நெருங்கிட்டு இருக்குன்றப்போ அபிஷியலி அதை சீனா வந்து ரிஜெக்ட் பண்ணிருக்காங்க. ஆனா அவங்களோட மிலிட்டரி டாக்டரின்லயும் அவங்க சமீபத்துல வெளியிட்டு இருக்கக்கூடிய அவங்களோட ஆனுவல் ரிப்போர்ட்லயும் எந்த அளவுக்கு சீக்கிரம் முடியுமோ அந்த அளவுக்கு சீக்கிரத்துல தாய்வானை சீனா கூட இணைச்சாகணும். அப்படி இணைக்கிறது மிலிட்டரி ஃபோர்ஸஸ் தேவைப்பட்டாலும் அந்த ஃபோர்ஸ்ல நாங்க மிலிட்டரி அதிகமா யூஸ் பண்ண வேண்டிய ஒரு தேவை ஏற்பட்டாலும் அதை நாங்க பண்றதுக்கு தயாரா இருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எப்ப வேணா இந்த இடத்துல பிரச்சனை வரலாம். பிப்ரவரி மாசம் இந்த பிரச்சனை ரஷ்யா உக்ரைன் பிரச்சனை ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி வரைக்கும் ரஷ்யா அபிஷியலா டினை பண்ணாங்க. இது வந்து வெறும் வதந்தி, அமெரிக்காவும் சுத்தி இருக்கக்கூடிய ஐரோப்பிய நாடுகளும் எங்க மேல பொய்யான தகவல்களை சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா மறுநாள் நைட்டே அந்த இடத்துல அடிக்க ஆரம்பிச்சாங்க. ஸோ சீனா தைவான் பிரச்சனைகள் இது நடக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. இந்த டெக்னாலஜியை பொறுத்த வரைக்கும் சீனாவோட டெக்னாலஜி அமெரிக்கா கூட கம்பேர் பண்றது எனக்கு தெரிஞ்சு ஒரு தப்பான விஷயம். ஏன்னா சீனாவோட டெக்னாலஜியை நிறைய பேர் மட்டம் தட்டி சொல்லுவாங்க. நம்மளே நிறைய வீடியோஸ்ல பார்த்தோம்னா இது இந்த இந்த இடத்துல தப்பா இருக்கு, நிறைய இடத்துல வந்து சீனா அந்த இடத்துல கோட்டை விட்டாங்கன்னு சொல்லியிருக்கோம். ஆனா போர் சூழல்ல எப்பயுமே ஒரு ரூல் ஆனது இருக்கு. அந்த ரூல் என்னன்னு கேட்டீங்கன்னா, யாருக்கிட்ட டாக்டிக்கலி குவான்டிட்டி அதிகமா இருக்கோ அவங்க ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். உதாரணத்துக்கு சொல்றேன், ஒரு இருபத்தி அஞ்சு பேட்டில் நீங்க ஃபேஸ் பண்றீங்க. இந்த இருபத்தி அஞ்சு பேட்டில் உங்ககிட்ட குவான்டிட்டி அதிகமா இருக்கு. என்கிட்ட ஒரு நூறு போர்க்கப்பல் இருக்கு, ஆப்போசிட்ல எனிமி கிட்ட ஒரு அறுபது போர்க்கப்பல், ஒரு எழுபது போர்க்கப்பல் அப்படி இருக்குன்னா இருபத்தி அஞ்சு முறை போரிடக்கூடிய நீங்க இருபத்தி மூணு முறை வெல்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அது இருபத்தி நாலா மாறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ நூறு சதவீதம் ஒரு பேட்டில் நீங்க பார்ட்டிசிபேட் பண்றீங்கன்னா தொண்ணூறு சதவீதத்துக்கும் அதிகமா யார்கிட்ட அதிக எக்யூப்மெண்ட்ஸ் இருக்கோ அவங்க ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இது எல்லா போர்கள்லயுமே நிறைய முறை பார்த்திருக்காங்க. ரீசெண்டா வந்து எப்படி சொல்றது, இந்த இரண்டாம் உலக போருக்கு அப்புறம் ஓவராலா இந்த உலகத்துல ஒரு அறுபத்தி அஞ்சு இடங்கள்ல மெயினான கிளாஷஸ் நடந்திருக்கு. இந்த அறுபத்தி அஞ்சு இடங்கள்ல இஸ்ரேல் தவிர்த்து, ஏன்னா இஸ்ரேலுக்கு இந்த ரூலுக்கும் சம்பந்தமே கிடையாது, இஸ்ரேல் தவிர்த்து மீதம் இருக்கக்கூடிய நடந்த போர்கள், மிலிட்டரி கிளாஷஸ் எல்லாத்துலயும் யாருக்கிட்ட படைபலம் அதிகமா இருந்ததோ அவங்க ஜெயிச்சதா தான் வரலாறுகள் இருக்கு. ஏன்னா இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் அமெரிக்காவோட பேக்கிங் இருக்கிறதுனால அட்வான்ஸ்டு எக்யூப்மெண்ட்ஸை வச்சு அவங்க அரபு நாடுகளை தோற்கடிச்சாங்க. அந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள் அவங்க ஜெயிச்சிருக்காங்க. ஸோ இந்த ஒரு ரூலுக்குள்ள நம்ம இஸ்ரேலை கண்டிப்பா கொண்டு வர முடியாது. அப்படி இருக்கப்போ சீனாவோட இந்த போர்க்கப்பல்கள் அமெரிக்காவை இந்த நியூமரிக்கல் அட்வான்டேஜ்ல கொஞ்சம் தூக்கி சாப்பிடுன்னு சொல்லலாம். ஆனா அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் இவங்களை கவுண்டர் பண்றதுக்கு நியூக்ளியர் பவர்டு சப்மரைன்ஸும் அதுக்கு ஏத்த மாதிரி நியூக்ளியர் பவர்டு ஏர்கிராஃப்ட் கேரியர்ஸும் இருக்கு. இப்போ இவங்களால ரீச் பண்ண முடியாத பொசிஷனே கிடையாது. உலகத்தோட எந்த ஒரு மூலைக்கு அமெரிக்கா டிராவல் பண்ணணும், இல்ல அமெரிக்கா வந்து அந்த இடத்துல ரீச் பண்ணணும்னு நினைச்சாலும் அடுத்த சில நாட்கள்லயோ சில வாரங்கள்லயோ அந்த ஒரு பகுதியை இவங்களால ரீச் பண்ண முடியும். இந்த அறுபத்தி எட்டு சப்மரைன் ஃபிளீட்ன்றது சீனாவை கவுண்டர் பண்றதுக்கு மட்டும் கிடையாது. சீனா, ரஷ்யா, ஒட்டு மொத்தமா ஏசியன் கான்டினென்ட் இது எல்லாத்தையும் கண்டைன் பண்றதுக்கும் இது எல்லாத்தையும் கவுண்டர் பண்றதுக்கும் அமெரிக்காவுக்கு எனஃபான ஒண்ணு. ஏன்னா இந்த போர்க்கப்பல்களை கண்டுபிடிக்கிறதோ இந்த நீர்மூழ்கிகளை கண்டுபிடிக்கிறதோ அவ்வளவு சாதாரணமான ஒண்ணும் கிடையாது. சர்ஃபேஸ்ல இருக்கக்கூடிய ஷிப்ஸை நீங்க ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். அதுவே வந்து இப்ப வரக்கூடிய four plus generation stealth frigates எல்லாம், ஸ்டெல்த் டெஸ்ட்ராயர்ஸ் எல்லாமே ரெடியூஸ்டு ரேடார் கிராஸ் செக்ஷனை கொண்டதா இருக்கு. உங்களால சேட்டலைட் நேவிகேஷன் மூலியமா அதை ஈஸியா ட்ராக் பண்ணிட முடியாது. அதே மாதிரி உங்களோட ரேடார்ஸ்னாலையும் இந்த கடலோட சர்ஃபேஸ் ரொம்ப ரஃபஸ்ட் டெரைன் இருக்கிறதுனால உங்களால அவ்வளவு சீக்கிரத்துல ட்ராக் பண்ண முடியாது. மேல தெரியக்கூடிய கப்பலுக்கு இவ்வளவு பெரிய ஒரு பிரச்சனை இருக்குன்னா கடலுக்கு கீழே இருக்கக்கூடிய சப்மரைன்ஸ், அதுவும் ஒரு முந்நூறு மீட்டருக்கு கீழே அந்த சப்மரைன் டெப்த்ல போக ஆரம்பிச்சிட்டாலே எப்படிப்பட்ட ஒரு நெட்வொர்க் இருந்தாலும் நீங்க அதை கண்டுபிடிக்கிறதுக்கு கஷ்டப்படணும். அது வந்து நீங்க சோனோபயோஸை பயன்படுத்தினாலும் சரி, இல்ல எத்தோட மேக்னெட்டிக் ஃபீல்டை பயன்படுத்தி அதை அனலைஸ் பண்ணாலும் சரி, ஒரு டஃபஸ்ட் டாஸ்கா மாறிடும். அப்படி இருக்கப்போ இந்த nuclear powered submarines, nuclear powered aircraft carriers இந்த ஒரு கேட்டகரியில சீனாவை அமெரிக்கா ஈஸியா தூக்கி சாப்பிட்டு போயிடுவாங்க. ஆனா இது நம்ம இந்த டேட்டா வச்சு மட்டுமே ஒரு முடிவுக்கு வந்துட முடியாது. நம்பர்ஸ்ல பார்த்தோன்னா சீனா அதிகமா இருக்காங்க, அமெரிக்காவை பார்த்தோன்னா இந்த இடத்துல டெக்னாலஜி அட்வான்ஸ்டா இருக்காங்க. ஸோ அப்போ ஈஸியா அமெரிக்காவோட ஜெயிச்சிட முடியுமான்னு கேட்டீங்கன்னா கப்பல்கள் மட்டும் அந்த இடத்துல எண்ணிக்கை கிடையாது. அந்த சோல்ஜர்ஸ் எந்த அளவுக்கு அந்த இடத்துல பெர்ஃபார்ம் பண்றாங்க, அவங்களோட ட்ரைனிங் எந்த அளவுக்கு இருக்கு, அவங்களால எந்த அளவுக்கு அவுட்புட்டை கொடுக்க முடியுதுன்றதை பொறுத்து தான் ஒரு போரோட அந்த ஒரு சூழலே மாறும். அப்படி இருக்கப்போ அமெரிக்காவோட மரைன் காப்ஸ் ரொம்ப எலைட்டான ஒரு யூனிட்டா சொல்லப்பட்டிருக்காங்க. சீனா கிட்டேயும் அந்த மாதிரி சோல்ஜர்ஸ் இருந்தாலும் இது வரைக்கும் அவங்க எந்த ஒரு பேட்டிலையும் பங்கேற்றதில்லை. ஸோ காம்பேட் எக்ஸ்பீரியன்ஸ், இதுக்கு முன்னாடி பங்கேற்ற போர்கள், அதன் மூலியமா கிடைச்சிருக்கக்கூடிய அந்த எக்ஸ்பீரியன்ஸ், அந்த ஒரு கேட்டகரி எடுத்தனா இதுலயும் அமெரிக்கா இந்த இடத்துல டாப்ல இருப்பாங்க. ஆனா இது எல்லாத்தோட ஒரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? இவங்க கிட்ட டெக்னாலஜி இருக்கட்டும், இல்ல அந்த கப்பல்களை அழிக்கக்கூடிய கப்பல் எதிர்ப்பு ஏவுகணையா இருக்கட்டும், இது எல்லாமே டெக்னாலஜி வைஸ் அமெரிக்கா கிட்ட இருந்தாலும் இதே மாதிரி டெக்னாலஜி சீனா கிட்ட இருக்கு. ஆனா சீனாவை இதை விட எல்லாம் மேல ஒரு படி ஏத்தி வைக்கிறது எதுன்னு தெரியுமா? சீனாவோட ப்ரொடக்ஷன் ரேஷியோ. கடந்த பத்து வருஷத்துல அமெரிக்கா ஒரு நான்கு போர்க்கப்பல்களை இழந்திருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ரிட்டையர்மெண்ட் இல்லாம ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த ஒரு டைம் ஃப்ரேம்குள்ள நான்கு கப்பல்களை இழந்திருக்காங்க. ஆனா சீனா இந்த காலகட்டத்துல வெறும் இரண்டு போர்க்கப்பல்களை மட்டும்தான், அதாவது அபிஷியலா சொல்லியிருக்க கணக்குல நான் சொல்றேன். இதுக்கு நடுவில் சப்மரைனோட ஆக்சிடென்ட் அதெல்லாம் தனி ஒரு கேட்டகரி. சர்ஃபேஸ் ஷிப்ஸ்ல மட்டுமே இரண்டு போர்க்கப்பல்களை இழந்திருக்காங்க. இந்த ஒரு ரேஷியோ சீனாவுக்கு அட்வான்டேஜா இருக்கு. அதே மாதிரி அவங்க ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய ரேஷியோவும் இப்போ வந்து ஒரு முன்னூத்தி இருபது போர்க்கப்பல்கள் சீனா கிட்ட இருக்குன்னு வைங்க. அடுத்த அஞ்சு வருஷத்துல அது முன்னூத்தி அறுபத்தி ஓரு போர்க்கப்பல்களா ஆல்மோஸ்ட் நாற்பத்தி ஒரு கப்பல்கள் இன்னும் அதிக எண்ணிக்கையில ப்ரொடியூஸ் பண்றதுக்கு. ஏன்னா அந்த type zero nine three submarines இன்னும் அவங்க கிட்ட ப்ராஜெக்ட்ல இருக்கு. அதே மாதிரி டைப் செவன் நைன் சொல்லக்கூடிய ஃப்ரிகேட்ஸ் உருவாக்கிட்டு இருக்காங்க. அது கம்ப்ளீட்டா ஒரு தனி ஒரு ப்ராஜெக்ட். அதுல மூணு வருஷத்துல எட்டு ஃப்ரிகேட்ஸை இணைச்சிருக்காங்க. இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி அஞ்சு இந்த வருஷத்தோட இந்த செப்டம்பர் மாசம் வரைக்கும் எட்டு ஃப்ரிகேட்ஸை இணைச்சிருக்காங்க. இது எந்த அளவுக்கு ஒரு பெரிய ரேஷியோனா, இதே காலகட்டத்துல அமெரிக்கா இந்த அளவு கப்பல்களை அவங்களோட கப்பல் படையில இணைக்கல. சோ அடுத்த அஞ்சு வருஷத்துல அமெரிக்காவோட இருநூத்தி தொண்ணூறு போர்க்கப்பல்கள் ஓவராலா நீங்க சேர்த்தீங்கன்னா கூட முன்னூத்தி பதினஞ்சு, முன்னூத்தி இருபது இதை தொடர்றதே ரொம்ப கஷ்டப்படும். இல்ல முன்னூத்தி பத்து வர்றதே கஷ்டப்படும். ஏன்னா அதுக்கான ப்ராஜெக்ட்ஸ் அவங்க கிட்ட இல்ல. எல்லாம் வந்து ஸ்டெல்த் டெக்னாலஜி, ஃபைட்டர் ஏர்கிராஃப்டை உருவாக்குறதுக்கான அந்த ஒரு ப்ராஜெக்ட்ல ஓடி இருக்காங்களே தவிர இவங்க கிட்ட இந்த மாதிரி போர்க்கப்பல்களை உருவாக்குறதுக்கு பெருசா ப்ராஜெக்ட்ல அமெரிக்கா மேல குற்றச்சாட்டு வைக்கிற அதே நேரத்துல சீனாவோட ப்ரொடக்ஷன் ரேஷியோன்றது அடுத்த அஞ்சு வருஷத்துல நாற்பதுல இருந்து ஐம்பது கப்பல்கள் குறைஞ்சபட்சம் மினிமம் உருவாகும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எப்படி பார்த்தாலும் அடுத்த அஞ்சு வருஷத்துல லீட் எடுக்க போறது சீனா தான். ஆல்ரெடி அவங்க கிட்ட லீட் இருக்கு. ரஷ்யாவும் இவங்க கிட்ட நெருங்க போறதில்ல, அமெரிக்காவும் இவங்க கிட்ட நெருங்க போறதில்ல. இது இன்னும் சிம்பிளா எக்ஸ்பிளைன் பண்ணா ஒரு டேபிள நான் உங்ககிட்ட முன்னாடி காமிக்கிறேன். இது வந்து சிஎஸ்ஐஎஸ் ஓட அபிஷியல் ரிப்போர்ட். அமெரிக்காவும் சரி, அமெரிக்காவை சேர்ந்த பல ஆராய்ச்சியாளர்களும் சரி, நிறைய பேர் வந்து வெரிஃபை பண்ணிட்டு அவங்களோட டேட்டாஸை சீனா சம்மந்தப்பட்டு கொடுத்துருக்காங்க. இதுல சீனாவோட ப்ரொடக்ஷன் ரேஷியோ எந்த அளவுக்கு வித்தியாசமா இருக்குன்னு நீங்க பாத்தீங்கன்னாலே புரியும். நானே எக்ஸ்பிளைன் பண்றேன், முன்னாடி அந்த இமேஜ் டிஸ்பிளே பண்றேன், அதை நீங்க பாருங்க. சீனா எந்த அளவுக்கு இந்த அமெரிக்கா ஓவர்டேக் பண்றாங்கிறது உங்களுக்கு தெளிவா புரியும். இரண்டாயிரத்தி நாலுல ஒட்டுமொத்த போர்க்கப்பல்கள் சீனா கிட்ட எவ்வளவு இருந்துன்னு பார்த்தோம்னா இருநூத்தி பதினாறு, அமெரிக்கா கிட்ட இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு. ஸோ இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டுன்றது எழுபத்தி ஆறு போர்க்கப்பல்களுக்கும் அதிகமா அமெரிக்கா லீட்ல இருந்தாங்க. ஆனா இரண்டாயிரத்தி அஞ்சுல பார்த்தோம்னா இருநூத்தி இருபத்தி ஒரு போர்க்கப்பல்கள் ஒட்டுமொத்த கணக்கா சீனா கிட்ட வருது. அமெரிக்காவுக்கு சில லாசஸ் உட்பட ரெண்டாயிரத்தி அஞ்சுல அறுபது போர்க்கப்பல்கள் லீடு வைக்கிறாங்க. ஒவ்வொரு வருஷமா பார்த்தோம்னா நம்ம இது லேட் ஆகும். ரெண்டாயிரத்தி பத்துல பார்த்தோம்னா எழுபத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி நாலுல எழுபத்தி ஆறு லீடா இருந்தது. ரெண்டாயிரத்தி பத்துல இருநூத்தி எழுபத்தி ஆறு போர்க்கப்பல்கள் சீனா கிட்டையும் இருநூத்தி எண்பத்தி எட்டு போர்க்கப்பல்கள் அமெரிக்கா கிட்டையும். ஸோ ஓவரால் லீடுன்னு பார்த்தோம்னா வெறும் பன்னெண்டு மட்டும்தான். ஆறு வருஷத்துல எழுபதுக்கும் அதிகமா இருந்த லீடை குறைச்சு பன்னெண்டு கிட்ட இந்த இடத்துல கொண்டு வந்துட்டாங்க. ஆல்மோஸ்ட் ஆறு வருஷத்துல அறுபது போர்க்கப்பல்களை சீனா உருவாக்கி இருக்காங்க. ஒரு வருஷத்துக்கு பத்து போர்க்கப்பல்ன்றது எந்த ஒரு வல்லரசும் எந்த ஒரு வல்லரசு நாடும் அவ்வளவு சீக்கிரத்துல ஈஸியா நினைச்சு பார்க்க முடியாது. அவ்வளவு பெரிய ஒரு டாஸ்க். அடுத்த மூணு வருஷத்துலயே ரெண்டாயிரத்தி பதினாலுல இந்த லீடுன்றதை சீனா உடைக்கிறாங்க. ஏன்னா அப்போதைக்கு சீனா கிட்ட இருந்த மொத்த போர்க்கப்பல்களோட எண்ணிக்கை இருநூத்தி தொண்ணூத்தி நாலு. அதே நேரத்துல அமெரிக்கா கிட்ட இருந்தது வெறும் இருநூத்தி எண்பத்தி ஒன்பது மட்டும்தான். சோ இந்த இடத்துல அஞ்சு போர்க்கப்பல்கள் சீனாவோட பின்தங்கிய நிலைமையில அமெரிக்கா தள்ளப்படுறாங்க. சோ இந்த டேட்டாஸ் எல்லாம் கால்குலேட் பண்ணி பத்து வருஷத்துல அமெரிக்காவோட அதிக போர்க்கப்பல்களை சீனா உருவாக்கி காமிச்சிட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபதோட கணக்கு எடுத்து பார்த்தோம்னா சீனா கிட்ட இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த போர்க்கப்பல்களோட எண்ணிக்கை முன்னூத்தி நாற்பத்தி எட்டு, அமெரிக்கா கிட்ட இருநூத்தி தொண்ணூத்தி ஆறு. சோ ஒட்டுமொத்தமா லீடு எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்த்தோம்னா ஐம்பத்தி ரெண்டு போர்க்கப்பல்கள் அமெரிக்காவோட சீனா அதிகமா வச்சிருந்துட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து அபிஷியல் டேட்டா எடுத்து பார்த்தோம்னா நாற்பதுல இருந்து ஐம்பது வரைக்கும் பிளக்சுவேட் ஆயிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் அமெரிக்காவும் சில போர்க்கப்பல்களை உருவாக்கி முடிச்சாங்க. ஆனா சைனா ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய ரேட் அளவுக்கு அமெரிக்காவால ப்ரொடியூஸ் பண்ண முடியல. ஏன்னா சைனா கிட்ட ஏகப்பட்ட மேன் பவர் இருக்கு. ஷார்டஸ்ட் டைம் பீரியட்ல ஒரு கப்பலை உருவாக்கி அதை வெளியிடக்கூடிய திறமை அவங்க கிட்ட இருக்கு. ஆனா இவங்க இருக்க இவங்க மேல இருக்கக்கூடிய ஒரு பெரிய குற்றச்சாட்டு என்னன்னா அவங்க கிட்ட சாஃப்ட்வேர் அப்கிரேடும் இல்ல அது சம்பந்தப்பட்ட டெக்னாலஜி மட்டுமே இன்னும் நம்பகத்தன்மை உடையதா இல்லைன்னு இருக்குது. அது அமெரிக்கா கிட்ட இருக்குன்றப்போ அதிக பலமுடைய போர்க்கப்பல்களை உடைய நாடா சீனாவும் அதிக தொழில்நுட்பத்தை கொண்ட பலமுடைய நாடாவும் அமெரிக்கா இருந்துட்டு இருக்காங்க. இந்த ரெண்டு தரப்பும் மோதுறப்போ கண்டிப்பா நியூமெரிக்கல் அட்வான்டேஜ், அதிக போர்க்கப்பல்கள் உடைய ஒரு நாடுன்ற ஒரு பெருமை, அதோட பவர் சீனாவுக்கு இந்த இடத்துல கை கொடுக்கும். ஆனா அண்டர் கிரவுண்ட்ல இருக்கக்கூடிய நீர்மூழ்கிகள், சத்தமே இல்லாம இயங்கக்கூடிய நீர்மூழ்கிகள், அண்டர் வாட்டர் ட்ரோன்ஸையும் ஃபியூச்சர்ல வரக்கூடிய நியூக்ளியர் பவர் டார்பெடோஸ் இல்ல சத்தமே இல்லாம செயல்படக்கூடிய வெப்பன்ஸை பயன்படுத்துறாங்கன்னா சீனாவை இந்த இடத்துல ப்ராப்பரா அவங்களால செக் மட்டும் பண்ண முடியும். அண்ட் நான் இப்போ வரைக்கும் சொல்லியிருக்கிறது அமெரிக்காவோட பவர் மட்டும்தான். அமெரிக்காவுக்கு நாட்டோன்னு சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய அலைன்ஸோட சப்போர்ட் இருக்கு. இதெல்லாம் சேர்த்தனா இன்னும் இந்த கவுண்ட்ஸ்ன்றது கொஞ்சம் மாறும். ஆனா அப்படியே பார்த்தாலும் சீனா வந்து மிகப்பெரிய லீட்லாம் இவங்களால எடுக்க முடியாது. ஒட்டுமொத்த நாட்டோவும் சேர்ந்தோம்னாலும் சைனாவோட ஒரு ஸ்லைட்டர் எட்ஜ் தான் இவங்களுக்கு கிடைக்கும். ப்ரொடக்ஷன் ரேட் இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா இதை விட அதிகமான எண்ணிக்கையில நூறுன்றதை தாண்டினா கூட இந்த லீடுன்றது சைனாவுக்கு அமெரிக்காவுக்கு நடுவில் ஆச்சரியப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. ஸோ இந்த வீடியோ பத்தி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. சீனா விஷயத்துல அமெரிக்கா கோட்டை விட்டுட்டாங்க. இல்லைன்னா இவ்வளவு பெரிய ஒரு ராணுவ பலம் பொருந்திய நாடா சீனாவை அமெரிக்கா வளரவே விட்டுருக்க மாட்டாங்க. ஸோ அமெரிக்கா பண்ண ஏதோ ஒரு தப்பு, சீனாவை கவனிக்காம விட்டது இன்னைக்கு அவங்களுக்கே ஒரு பெரிய ஆப்பா முடிஞ்சிருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் எல்லாருக்கும்.